ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒன் செகண்ட், ஒன் செகண்டுங்க. எல்லா வீடியோ போல் என்னுடைய வீடியோவை இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒன் செகண்ட், நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றத தயவு செஞ்சு இந்த முழு வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணலையனாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டினுடைய தலையெழுத்து மாறுதோ இல்லையோ நம்மளுடைய தலையெழுத்து மாறும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு வாக்குறுதியுமே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நான் நினைக்கிறேன். ராகுல் காந்தி ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் ஜாதி வரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீட் கியூ தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பத்திற்கு ஏற்ப நடத்தி கொள்ளலாம். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 வரை பெறப்பட்ட அனைத்து கல்வி கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். நாலாவது பாயிண்ட், பொருளாதாரத்தில் நலிவடைந்த அனைத்து ஜாதியினருக்கும் 10% இடஒதுக்கீடு செய்யப்படும். அஞ்சாவது பாயிண்ட், ஏழைகளுக்கான மருத்துவ காப்பீடு ரூபாய் 25 லட்சம் ஆக அதிகரிக்கப்படும். ஆறாவது பாயிண்ட், சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை மீண்டும் கொண்டு வரப்படும். ஏழாவது பாயிண்ட், மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசித்து பிறகு புதிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்படும். எட்டாவது பாயிண்ட், மத்திய அரசு பணியில் 30 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். ஒன்பதாவது பாயிண்ட், புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். 10வது பாயிண்ட், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன் அப்படின்னா மக்கள் நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை நம்பி எல்லாருமே இருக்காங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் தினக்கூலி ரூபாய் 400 உயர்த்தப்படும். இது எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு சந்தோஷமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 11வது பாயிண்ட், 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்வி இலவசமாக வழங்கப்படும். 12வது பாயிண்ட், ரயில் பயணங்களில் முதியோர்களுக்கான கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படும். ஏன் அப்படின்னா கொரோனால இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முதியோர் பயண அந்த கட்டணம் இல்லாமல் போகிற அந்த சலுகையை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அது திரும்பவும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. 13வது பாயிண்ட், பாஜக இயற்றிய GST சட்டத்தை ரத்து செய்து புதிய GST 2.0 ஏற்படுத்தப்படும். 14வது பாயிண்ட், மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். மாநில அரசுகளுக்கான நிதி பகிர்வை வழங்க புதிய கொள்கை வழங்கப்படும். அண்டை நாடுகளில் மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுவதை தடுக்க புதிய வழிமுறை நடைமுறைப்படுத்தப்படும். பாஜக அரசு 17வது பாயிண்ட், பாஜக அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்படும். 18வது பாயிண்ட், விளையாட்டில் சிறந்து விளங்கும் 21 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். 19வது பாயிண்ட், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படாது, பழைய நடைமுறையை தொடரும். 20வது பாயிண்ட், அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த பணி முறை நீக்கப்படும். 21வது பாயிண்ட், அங்கன்வாடி ஊழியர்கள் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும். 22வது பாயிண்ட், மனித கழிவுகளை மனிதரே அள்ளும் நடைமுறை ஒழிக்கப்படும். 23வது பாயிண்ட், மாணவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் களைய யோகி வெகுமூலா திட்டம் இயற்றப்படும். 24வது பாயிண்ட், தனியார் கல்வி நிறுவனங்களில் SC ST மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க தனி சட்டம் இயற்றப்படும். 25வது பாயிண்ட், அரசு தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க கட்டணத்தை ரத்து செய்யப்படும். 26வது பாயிண்ட், முதியோர், விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகளின் பென்ஷன் ரூபாய் 1000ஆக உயர்த்தப்படும். ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இவர் 1000 ரூபாவை சேர்த்து 2000 ரூபாவை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா முதியோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு தான் வந்து வாழ்க்கையே ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க 27வது பாயிண்ட்டை பார்க்கலாம். டிப்ளமோ முடித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பயிற்சி வழங்கப்படும். 28வது பாயிண்ட், அனைத்து மாவட்டத்திலும் தலா ரூபாய் ஒரு அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி கட்டப்படும். ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனை, அரசு கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 29வது பாயிண்ட், MLA MP கட்சி தாவினால் உடனடியாக பதவி இழக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 30வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முப்படைகளுக்கு ஆள் சேர்க்கும் அக்னிபத் திட்டம் ரத்து செய்யப்படும். 31வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, வேளாண் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்க சட்டம் இயற்றப்படும். 32வது பாயிண்ட், அனைத்து கடலோர பகுதிகளிலும் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். 33வது பாயிண்ட், தேர்தல் பத்திர முறைகேடு, MP case, இராணுவ ஒப்பந்த ஊழல் குறித்து விசாரணை செய்யப்படும். 34வது பாயிண்ட், நீதிமன்றங்களில் காலியாக உள்ள பணியிடங்கள் 3 ஆண்டிற்குள் நிரப்பப்படும். 35வது பாயிண்ட், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிக அளவில் பெண்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும். 36வது பாயிண்ட், வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் வாக்குகள் ஒப்பிட்டு சீட்டுடன் சரிபார்க்கப்படும். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு இயந்திரத்தில் வாக்கிடுறதுனால நம்ம வாக்கிடுற அந்த இயந்திரத்தில் வந்து கரெக்டாக தான் நம்ம வாக்கிடுறோமான்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால் அதில் சீட் ஒன்று வரும். ஸோ அதோட அந்த நம்ம வாக்கிட்டிருக்க அந்த இதையும் ஒப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 37வது பாயிண்ட், பிஜேபிக்கு மாறியதால் ஊழல் வழக்கில் இருந்து விடுபட்டவர்கள் மீதான வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும். 38வது பாயிண்ட், விவசாய ஈடு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும். 38வது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகள் வந்து வாங்குற அந்த பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூரியோ அவங்க உரமாக போடுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்குமே சந்தோஷம்தான். ஏன்னா நம்மளுக்கு சோறு போடுற சாமின்னே விவசாயிகளை சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 39வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஊடக சுதந்திரம் காக்க நடவடிக்கை எடுக்கப்படும். 40வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனவர்களுக்கு டீசல் மானியம் வழங்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். 41வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களிலும் வேலை உறுதி திட்டம் செயல்படுத்தப்படும். 42வது திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் திட்டக்குழு மூலம் மீண்டும் கொண்டு வரப்படும். 43வது பாயிண்ட்டு, அனைத்து விசாரணை அமைப்புகளுக்கும் அல்லது நாடாளுமன்ற சட்ட தொகுதி நேரடி கீழ் கொண்டு வரப்படும். 44வது பாயிண்ட், பாஜக ஆட்சியில் வெளிநாடுகளுக்கு குற்றவாளிகள் தப்பி சென்றது விசாரணை நடத்தப்படும். 45வது பாயிண்ட், ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்படும். 45வது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆம்பளைங்களுக்கு சமமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 46வது பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு பேச்சுகள், வெறுப்பு குற்றச் செயல்கள், வகுப்புவாத மோதல்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும். 47வது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் பட்டியல் இன மாணவர்களுக்காக உண்டு உறையிடும் கொண்டு வரப்படும். 48வது பாயிண்ட், அனைத்து மொழிகளிலும் பிறையலி மற்றும் சமைச்சை அங்கீகரிக்கப்படும். 49வது பாயிண்ட், உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு கல்வி கடன் ரூபாய் 7.5 லட்சமாக வரை வழங்கப்படும். 49வது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறதுக்காக நிறைய பேர் வந்து கடன் வாங்குவாங்க வங்கியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா 7.5 லட்ச ரூபா வரைக்கும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உண்மையாகவே இது ரொம்ப ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு செயல்தான் நான் சொல்வேன். ஏன்னா 12th வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் படிக்க வச்சுருவாங்க. காலேஜ் லெவல் அப்படின்னும் போது எல்லாருமே யோசிப்பாங்க.
இது ரொம்ப நல்ல திட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 50வது பாயிண்ட்டை பார்க்கலாம் வாங்க. 50வது பாயிண்ட், நீதிபதிகள் நியமனத்திற்கு தேசிய நீதித்துறை ஆணையம் அமைக்கப்படும். இந்த எல்லா இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யார் வருவாங்கன்னு ஆவலோடு இருக்காங்க. நானும் ஆவலோடு தான் இருக்கேன். நீங்கள் யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.